இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க போச்சு. அதாவது VJ Parvathy நம்ம டாஸ்க்ல ஜெயிச்சிட்டோம், நம்ம ராஜ்யம் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு ஆப் அடிச்சு பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள அமிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பிக் பாஸ் ஏன் பிக் பாஸ் இப்படி பண்றீங்க, எங்க தலைவியை கொஞ்ச நேரம் சந்தோஷப்பட விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கான எபிசோடு உண்மையிலேயே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதுவும் கடைசியாக வச்சாங்களே அந்த ரேங்கிங் டாஸ்க், எப்பா என்ன மாதிரி டாஸ்க் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது இவங்களுக்கான ஆப்பை இவங்களே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஆப் அடிக்கிறவங்கள இவங்களே சூஸ் பண்ணி அந்த ஆப்பை வந்து வாங்கி சொருகிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எப்படிப்பட்ட ஸ்கெட்சில். ஸோ அந்த 3 பேரை இவங்கள வச்சே சூஸ் பண்ண வச்சு அந்த 3 பேரை வச்சே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆப் அடிக்கிறதுனா உண்மையில நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். லாஸ்ட் சீசன்லாம் பண்ண அந்த ரேங்கிங் டாஸ்க்கை விட இந்த சீசன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கான எபிசோட என்னென்ன நடந்தது அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா திவாகர் பார்வதி சண்டையில இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் இப்போ இன்னைக்கு நேத்தா அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அடிச்சுக்கிறது தான். ஆனால் இது வந்து எதுக்குன்னா நேத்து, அதாவது நேத்து வந்து இது பார்வதி தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்களே, இந்த அரோராக்கும் திவாகருக்கும் ஒரு பிரச்சனை வந்ததுல. ஸோ அதில் வந்து தீர்ப்பு கொடுக்கல. அப்போ திவாகர் என்ன நினைச்சிட்டாருன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பதவியை பாதுகாத்துக்கிறதுக்கோசம் இந்த மாதிரிலாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார்வதியை போட்டு கிளி கிளி கிளிக்கிறாரு. நீ யாருன்னு தெரியாதா, நீ எப்போ வந்து நியாயமா நடந்திருக்க, எப்பவுமே அநியாயமா தான் நடப்ப அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதி வண்ண வாழ்த்தை வந்து பார்த்தீங்கன்னா தண்டவாளத்தை ஏற்றிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திவாகர் அவருக்குள்ள இருக்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொட்டுறாரு. திவாகரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. அவருக்கு வந்து எல்லாமே தெரியுது, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுப்பாரு. ஆனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா டேரக்டா அப்பெல்லாம் சொல்ல மாட்டாரு. அவரை நீங்க அடிச்சீங்கன்னா மொத்தத்தையும் எடுத்து வந்து கொட்டுருவார். அது நீங்க எவ்வளோ க்ளோஸா இருந்தாலும் சரி அவங்களோட மொத்த மேட்டரையும் எடுத்து இறக்கி விட்டுருவாரு. அந்த மாதிரி தான் பார்வதியை வந்து லைட்டா இந்த மாதிரி கொஞ்சம் அன்ஃபேரா இன்னும் பண்ணல, பண்ற மாதிரி தெரிஞ்சதுக்கே பார்த்தீங்கன்னா அவுத்து விட்டாரு. உடனே பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இல்ல இல்ல நான் தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாத்தி கொடுக்குறேன், இந்த மாதிரி திவாகர் அரோரா நீங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போகணும். அது எப்படிமா, திவாகர் தான் அங்கே திட்டினாரு, ஸோ திவாகர் தான் ஜெயிலுக்கு அனுப்பணும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் மட்டும் அமிச்சா அந்த ஆள் கொந்தளிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போகணும்னாங்க. அப்பயும் திவாகர் ஒத்துக்கல, அங்க அரோராவும் ஒத்துக்கல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷன் எடுத்துக்கும் போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே சாரி கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் பேசிட்டு இருக்காங்க. ஃபைனலாக என்ன ஆயிடுது, இந்த இடத்துல வந்து நீதி கிடைக்கல, எதுக்கு என்ன வந்து ஜெயிலுக்கு அனுப்புறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு புரட்சி வெடிக்குது. புரட்சிக்கு அப்புறமா அரோரா, எஃப்ஜே, ஸோ இவங்க எல்லாம் அப்புறம் தளபதியா இருந்தாங்களே சாண்ட்ரா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்பி அந்த பக்கத்து நாட்டுக்கு வந்து ஓடிடுறாங்க. ஸோ அவங்க ஓடினதுக்கு அப்புறம் இங்கே சமைக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ பார்வதி பட்ட அவஸ்தையா இருக்கு, ஐயோ சோறு செய்யறதுக்கு ஆள் இல்லையா, ஏன்னா வேலையாட்கள் தானே செய்யணும், சரி நானே போய் செய்யறேன் அப்படின்ற மாதிரி லைவ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா திவாகருக்கு வந்து வாயில வந்து ஒரு டேப்பை மட்டும் ஓட்டிட்டு அவர் வந்து அடக்கி வைக்கிறோம், அதுதான் அவர் கொடுக்குற தண்டனை அப்படின்னு நம்ம சொல்லி உட்கார வச்சாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டாரு. ஸோ அந்த இடத்துல நம்ம பிரஜனும் திவ்யா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டாங்களே, அது உண்மையில நல்லா இருந்தது. லைவ்ல பார்க்கும்போது சரி ரொம்ப போரிங்கால இல்லை, ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா தன தன அப்படின்ற பிஜிஎம் போட்டார்ல, சரியான சிரிப்புங்க அது லைவ்ல பார்க்க சொல்ல. ஷோவில் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. லைவ்ல இன்னும் ஒரு மாதிரி லென்த்தாக போச்சா, 10 தடவை இதே மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணிட்டு இருந்தாரு. கொஞ்சம் ஜாலியாக ஃபன்னாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்துல தர்பீஸை போட்டு பயங்கரமாக கலாய் கலாயம் கலாய்ச்சின்றார். திருப்பி பார்த்தீங்கன்னா தர்பீஸ் வந்து கொந்தளிச்சு இவரும் கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தாரு. ஸோ ஓரளவுக்கு இன்னைக்கு அந்த செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டாஸ்க்னு ஒன்று கொடுத்தாங்களே, உண்மையிலேயே பிக் பாஸ் டீமுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கும். இந்த 3 நாளில் டாஸ்க் கொடுத்தாங்களே, அதில் இன்னைக்கு கொடுத்த டாஸ்க் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க். அந்த கோட்டையை எடுக்க சொல்லி டாஸ்க் கொடுத்தாங்களே, ஏன்னா இதுக்கு 3 நாளில் பார்த்தீங்கன்னா மிச்சம் 2 டாஸ்க்லாம் வெத்து வேட்டு. அதில் வந்து சுத்தமாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. பாட்டு பாட வைக்கிறது, இந்த மாதிரி டான்ஸ் ஆட வைக்கிறது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொடியை ஒழிச்சு வைக்கிறது, இதெல்லாம் ஒரு டாஸ்க்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னைக்கு வேற வழி இல்லை, இவனுங்களுக்கு பிசிக்கல் டாஸ்க் கொடுத்தா தான் கண்டென்ட் வரும்ன்றதை முடிவு பண்ணி பிசிக்கல் டாஸ்க்கை கொடுத்தாங்க. அதே மாதிரி கண்டென்ட் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அதுவும் பார்வதி தலைமையில் நடக்குதா, சும்மாவா சொல்லணும். ஜட்ஜி அவங்கள போட்டாங்க பாருங்க. அங்கேயே பிக் பாஸ் டீம் தெரியும் நம்ம கண்டென்ட்டை பற்றி கவலைப்பட வேணாம், பார்வதி எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்வதி பார்த்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த டாஸ்க் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது இந்த அரோரா எதுவும் இல்லை, அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிக்ஸை அடுக்கி இப்படி அடுக்குங்க நிற்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுது. அதாவது அடுக்கி காமிச்சிட்டு போகுது. அந்த பார்த்து இதுலேருந்து உன்னுடைய இது தெரியுது, நீ என்ன நினைக்கிறேன்னு தெரியுது, உன் மனசுக்குள்ள எப்படிப்பட்ட என்ன இருக்குன்னு தெரியுது, ஆபாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு பேசுகிறாங்க. அது வந்து எவ்வளோ கொச்சையாக வந்து பார்வதியால் பேச முடியுமோ அவ்வளோ கொச்சையாக பேசுகிறாங்க. எதுக்கு தெரியுமா, அரோரா வந்து இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு போயிட்டாங்களா, அந்த காண்டு அந்த வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்கு அவ்வளோ பேசுனாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது இந்த அந்த விளையாண்டாங்களே வெளியே அந்த கோட்டை எடுக்கிற அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் அரோரா வச்சு செஞ்சாங்க. உண்மையிலே நான் அதனால தான் சொன்னேன் அரோரா சூப்பராக பேசுனாங்கன்னு. ஆனால் எபிசோடில் ஏன்டா கட் பண்ணிட்டீங்க? அரோராவும் சரி சாண்ட்ராவும் சரி பார்வதி செதுக்கி இருப்பாங்க. சாண்ட்ராலாம் எப்படி சொல்ல லிட்ரலாக பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி பார்வதி நீ மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசாத, நான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள ரியாக்ட் பண்ணுற மாதிரிலாம் அமைதியாகலாம் போக மாட்டேன், நீ வந்து இங்கே வந்து இந்த வாயை ஒரு மாதிரி வச்சுக்குது மார்க் பண்ணுறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நான் வந்து இறங்கி செஞ்சிருவேன், அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி டேரெக்டாக ப்ரூட்டலாக மிரட்டிட்டாங்க. பார்வதி அரண்டுட்டாங்க ஒரு நேரத்தில். ஏன்னா பார்வதி தெரியும் சாண்ட்ரா கிட்ட வச்சுக்கிட்டா இறங்கி செதுக்கிடுவாங்க அப்படின்றது தெரியும். பார்வதியும் பார்த்தீங்கன்னா வாயை மூடிக்கினாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து நாங்கள் என்ன சொல்லிட்டேன்னு நீ வந்து அந்த மாதிரி பேசுற, அங்கே வந்து ஒரு இதை தான் எடுக்கணும், அதை வந்து ஆபாசம்னு சொல்லிட்டு சொல்ற, எப்படி அந்த வார்த்தைலாம் சொல்ற அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, நீ கிளம்பு கிளம்புனாங்க. ஸோ அந்த இடத்துல அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பேச விருப்பம் இல்லை இல்லை உனக்கு பாயிண்ட் இல்லை, பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லாதனால பயப்படுற, பயந்து என்ன அமுச்சு விட்ற அப்படின்ற மாதிரி டேரெக்டாக என்ன விஷயமோ அந்த விஷயத்தை சொல்லி சூப்பராக பார்த்தீங்கன்னா பார்வதி அடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மேட்டரை ஏன் கட் பண்ணானுங்கன்னு தெரியல, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அவனும் கட் பண்ணலாம், நாம கட் பண்ணக்கூடாதுல. ஸோ அதனால தான் சொல்கிறேன் அரோரா இன்னைக்கு சூப்பராக பேசினாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரோரா இவங்களாம் பேசினதுக்கு அப்புறம் இந்த நாமினேஷன் சாரி அந்த கேப்டன்சி டாஸ்க்ல வந்து கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா பார்வதி டீம் வந்து ஜெயிச்சிருச்சு. ஸோ ஜெயிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல கலந்துக்கலாம்ல, அதுக்கு வந்து யாரு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஓட்டு எடுப்பு நடத்துனாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேர் சுபிக்ஷா சுபிக்ஷான்னு சொன்னாங்க.
எனக்கு வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் சுபிக்ஷான்னாங்க. ஏன்னா எஃப்ஜே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சுபிக்ஷா கொடுக்கணும் இல்லை பார்வதி கொடுக்கணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு. வேற வழி இல்லாமல் எல்லாம் சுபிக்ஷாக்கு போட்டாங்க. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா, சுபிக்ஷா பண்ண அந்த அளவுக்குலாம் எதுவும் பண்ணலங்க. ஏன்னா இங்கே அதிகமாக பண்ணது யாருன்னா இந்த எஃப்ஜே தான். எஃப்ஜே உண்மையிலே சொல்கிறேன், ரெண்டு டாஸ்க்லேயும் வின் பண்ணுறதுக்கு அவன் தான் காரணம். அவங்க கிட்ட அதாவது முன்னாடி ஜெயிச்சாங்களா அந்த ரெண்டு டாஸ்க்லையும் வின் பண்ணுறதுக்கு அவன் தான் காரணம். ஸோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு ஒருத்தன் இது பண்ணியிருக்கான், வேலையும் செஞ்சிருக்கான். ஆனால் அவன் வந்து சத்தம் போடுறான் கத்துறான் அப்படின்றது காரணத்துக்காக அவன் போட்ட எஃபர்ட்டை ஒன்றுமே இல்லாமல் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது ஓட்டில் வந்து போடாமல் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அது நியாயமாகவே படல. உண்மையிலே அவன் வந்து ரெண்டு டாஸ்க் ஜெயிச்சதுக்கு அவன் தான் காரணம். ஸோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்ட ஒருத்தனை ஈஸியாக தட்டி விட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி, அதுவும் வியானா இருக்க எம்மா சுபிக்ஷா தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து பயங்கரமாக பண்ணாங்க. கேரக்டருக்கு ஒரு இதுவே கொடுக்கல, ஆனால் சூப்பராக பண்ணாங்க. என்ன பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியலையே. எஃப்ஜேவும் தான் பி பாக்ஸ் பண்ணா, அவன் வந்து டாஸ்க்லேயும் வின் பண்ண வச்சா எல்லாம் பண்ணா. இங்கே வியானாக்கு வந்து சுபிக்ஷா தான். வியானாவை பொறுத்த வரைக்கும் சிம்பிளுங்க, எந்த எந்த இதில் சொன்னாலும் சரி சுபிக்ஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஆப்ஷன் யாருக்காவது ஒருத்தர் கொடுக்கணும் அப்படின்னா சுபிக்ஷா கொடுத்துருவாங்க. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒன்றா வியானா கொடுத்துருவாங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பக்கா கேம் ஆடிட்டு இருக்கீங்க. ஆனால் சைலண்டாக எலி எலி மாதிரி பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனவே சுபிக்ஷா வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எப்படி சொல்றது, அந்த கேப்டன்சி டாஸ்க்கில் கலந்துக்கிட்டாலும் வேஸ்ட் தான். ஏன்னா இந்த வாரம் நீ எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போயிடுவ சுபிக்ஷா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனால் அந்த பால் அடிக்கிறாங்களே அந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க, ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டாங்க, ரீகேம் வேணும் ரீகேம் வேணும்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தாங்க. அப்போ பிக் பாஸ் சத்தியமாக சொல்கிறேன் செம்மையாக அசிங்கப்படுத்தினாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்வதி அசிங்கப்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரீமேட்ச் வேணும் ரீமேட்ச் வேணும்னு கத்தும் போது இந்த ஆட்டத்தை மீண்டும் ஆட முடியாது, ஸோ அதனால் நீங்கள் ஒழுங்காக இது பண்ணுங்க, அதாவது இந்த டாஸ்க்கே கண்டினியூ பண்ணுங்க, ரீமேட்ச்லாம் வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் தோணுச்சு. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து செம காண்டாயிட்டு இருக்கார் பார்வதி பண்ணுறதுல. எந்த டாஸ்க் கொடுத்தாலும் ரீமேட்ச் வேணும், அதில் வந்து அது தப்பு இது தப்புன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காங்களே, அது வந்து பிக் பாஸுக்கு ரொம்பவே கடுப்பாக இருந்திருக்கு அப்படின்றத கிளியராக புரிஞ்சிக்க முடியுதுங்க. ஏன்னா இதில் ரொம்ப சிம்பிளாக நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து சரி, அதே மாதிரி இது விக்கல்ஸும் சரி, ரொம்ப சிம்பிளாக சொன்னது இந்த டாஸ்க்கில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ், அதை காலை எடுத்து உள்ளே வைக்கிறது அது எல்லாமே பண்ணுறது தான். ஆனால் அந்த இடத்துல கரெக்டாக விளையாண்டாங்களா, பொதுவாக பார்க்கும்போது கரெக்டாக விளையாண்டாங்களா அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க டீம் ஜெயிக்கிற வரைக்கும் அது வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸை போட்டுப்பாங்க. பிக் பாஸ் கொடுக்குற ரூல்ஸ் இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸை போட்டு டீம் ஜெயிக்கிற வரைக்கும் ரீமேட்ச் ரீமேட்ச்னு போவாங்க. அதனால தான் அந்த மனுஷனே காண்டாய் காரி துப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. மெயினாக அதுக்கப்புறம் அந்த எப்படி சொல்றது, விஜய் பார்வதி தான் வின் பண்ணிட்டாங்க, வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான ஆப் வந்து பிக் பாஸ் வச்சாரு அந்த கேப்டன்சி டாஸ்க்ல கலந்துக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து எப்படி சொல்றது ஒரு மாதிரி ஃபெயிலியர் தான் இருந்தாலும் பார்வதி பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேக்கு போகல, அதனால அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயம், அந்த ரேங்கிங் டாஸ்க். சீரியஸ்லி நான் எதிர்பார்க்கல அந்த ரேங்கிங் டாஸ்கில் இந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு. அதாவது நான் சொல்றது யாரை, இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்டை சொல்கிறேன், இந்த அளவுக்கு பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கலங்க. ஏன்னா அந்த ரேங்கிங் டாஸ்க் எதுக்கு தெரியுமா கொடுத்தாங்க? இந்த வீக் ஃபுல்லாக பெருசாக பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிற மாதிரி கண்டென்ட் எதுவும் இல்லை. ஸோ அதனால இந்த ரேங்கிங் டாஸ்க் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லையும் ஹிட் ஆகிற ஒரு டாஸ்க்கு. ஏன்னா இந்த டாஸ்க் வச்சாலே அடிதான், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சண்டை கலவரம் எக்கச்சக்கமாக வரும். இருந்தாலும் அந்த 3 பேரை சூஸ் பண்ண வச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஏன்னா நீங்களே இந்த மெச்சூர்டாக யார் யாரெல்லாம் யோசிப்பாங்க, அதில் ஒரு 3 பேரை நீங்களே சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு எடுப்பு எடுத்து அந்த 3 பேரை வந்து சூஸ் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த 3 பேரை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த 14 பேரை வந்து நீங்கள் ரேங்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்ல, அதுதான் சத்தியமாக சொல்கிறேன் செம ஹைலைட்டுங்க. ஏன்னா இவங்களால ஏற்றுக்கவே முடியல. அடப்பா இவங்களை நம்ம தாண்டா இவனுங்களை சூஸ் பண்ணி அமிச்சோம், இவனுங்களே நம்மளுக்கு ஆப்படிக்கிறானுங்களா அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி மோசமான விஷயம். அதில் எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கனி, அப்புறம் யார் விக்கல் விக்ரம், அமித், இவங்க 3 பேரும் சூஸ் பண்ணாங்க. இதில் வந்து விக்கல் விக்ரம் கனியை கூட ஓரளவு ஓத்தலாம். ஐயோ சாரிங்க, ஏதோ வேர்ட்ஸ் தப்பாக வந்துச்சு. அதாவது விக்கல் விக்ரம் கனி இவங்களை கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். ஆனால் இந்த இடத்துல அமித் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணவே முடியல. ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்காரு அப்படின்ற ஒரு ரீசன்னாலேயே அவர் வந்து நம்ம வந்து ரொம்ப மெச்சூர்டான ஆள் அப்படின்ற மாதிரி யோசிக்க முடியாது. அமைதியாக இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அறிவாளின்னு சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த கேட்டகரி தான் இது. அமித் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறத்தனமாக சண்டை போடார்ல, அங்கேயே அவரோட மெச்சூரிட்டி எந்த அளவில் இருக்குது அப்படின்றத கிளியராக தெரிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள் சிம்பிள் மேட்டரில் கிரெடிட்ஸ் எடுக்கிறது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது. ஸோ எனிவேஸ் அவர் வந்து அமைதியாக இருக்கான்னு எல்லாம் சூஸ் பண்ணி அமுச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் இவங்க 3 பேர் சூஸ் பண்ணதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சபரியை சூஸ் பண்ணாங்க. சபரி எதுக்கு சூஸ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு மெயினான ஒரு விஷயம் இருக்குது. ஏன் சபரியை சூஸ் பண்ணாங்கன்னா அவர் வந்து ரொம்ப அமைதியாக இருப்பார், எல்லா பிரச்சனையிலையும் பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எஸ், சபரி இன்வால்வ் ஆவார், ஆனால் சொல்யூஷன் மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல் தேவ தூதர், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கூல் கூல் கூல், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க எல்லாரும் சண்டை போட்டுன்னு இருப்பானுங்களே, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் நீ ஒரு 5 நிமிஷம் நீ ஒரு 5 நிமிஷம் எல்லாம் அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லிட்டு அமைதியாக்கி அவன் எதுக்கு பேச வந்தான் எதுக்கு சண்டை போட வந்தாலும் மறந்துடுவானுங்க. இதுதான் சபரியோட அந்த ஐடியாலஜி. அதாவது அவனை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி டைவர்ட் பண்ணிட்டானா மறந்துடுவான், அதுக்கப்புறம் கொஞ்சம் காம் ஆயிடுவான், அதுக்கப்புறம் வேற வேலையை பார்த்துட்டு போயிடுவான்னு இருக்குங்களே. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி தான் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாங்க. அது அவங்களுக்கு வந்து எப்படி சொல்ல சபரிக்கு ஓரளவு கை கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனாலே என்ன பண்றாங்க, சபரியை வந்து எல்லாருமே சூஸ் பண்றாங்க. எல்லாருமே அந்த 3 பேர் சூஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் சபரியை கூட விட்டுதல்லுங்க, ஏதோ முதல்ல இருந்துட்டு போட்டோம். ஆனா இந்த சுபிக்ஷா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெமி, இந்த 2 பீஸுங்களையும் ரெண்டாவது மூணாவது சூஸ் பண்ணாங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அடிப்படையிலே தெரியல. அதாவது விக்கல் விக்ரமுக்கு வந்து கண்டிப்பா சுபிக்ஷா கொடுப்பாரு. ஏன்னா எப்படி சொல்றது, அவங்க டீம்ல விக்கல் விக்ரம், வியானா, அப்புறம் இது சுபிக்ஷா, இவங்க 3 பேர் ஒரு டீம்ல. ஸோ இவங்க டீம்ல இருந்து ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. கனியோட டீம்ல இருந்து பார்த்தீங்கன்னா முதல்லயும் மூணாவதுலையும் பார்த்தீங்கன்னா கனி டீம் கொடுத்துட்டாங்க. இப்படி தான் இருந்தது. கெமி வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்குதா இல்லையான்னு தெரியல. இது நாமினேஷன்ல வந்தா வெளியே போறது மொதல் ஆளு கெமியா தான் இருக்கும். சுத்தமா ஓட்டே இல்லை. மக்கள்கிட்ட கெமின்ற ஒரு பிளேயரு உள்ள என்ன பண்றாங்க, முதல்ல இருக்காங்களா அவங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் தேடுவாங்க. இந்த வாரம் கூட சரி, எல்லா வாரமும் கெமின்ற ஒரு பிளேயர் இருக்காங்களாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணாவது இடத்துல ரேங்க் பண்ணியிருக்கானுங்களே, அக்செப்டே பண்ண முடியலங்க. ஆக்சுவலாக இங்கே திவாகர் பார்வதி வந்து மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு சொல்றீங்கன்னா 100% ஒத்துக்கிறோம். ஏன்னா மெச்சூரிட்டி இல்லை தான். எதுக்கு எடுத்தாலும் வால் வால் வால்னு கத்துறது, ஒரு கரெக்டான பாயிண்ட்டை வைக்கிறது இல்லை, கண்ணா பின்னான்னு பார்த்தீங்கன்னா பேசுறது, மார்க் பண்ணுறது, ஸோ எதுக்கு எடுத்தாலும் அசிங்கமாக பேசுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்றதுல நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த இடத்துல கெமியும் சுபிக்ஷாவும் ரெண்டாவது மூணாவது போட்டிங்களே, அதை வந்து எப்படி சொல்றது, அப்போ இதில் வந்து பயங்கரமாக ஃபேவரட்டிசம் இருக்கு அப்படின்றது அப்பட்டமாக காமிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. கண்டிப்பாக வீக்கெண்டில் வந்து கெமி இது கனிலாம் மாட்டினாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இங்கே பண்ணிட்டு போயிடலாம், வீக்கெண்டில் கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரா கொடுத்துருக்கலாம் செகண்ட் பிளேஸ். ஏன்னா சாண்ட்ரா வந்து உண்மையிலேயே இந்த வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் மாதிரி ஆடல, அதே மாதிரி திவ்யா கணேஷ் மாதிரி ஆடல, அவங்க ஓரளவுக்கு கிளவராக தான் ஆடுறாங்க. ஸோ சாண்ட்ராக்கு செகண்ட் பிளேஸ் கொடுத்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எலிஜிபிள் தான். அப்படிப்பட்ட ஒரு ஆளை தூக்கி வந்து நாலாவது அந்த மாதிரி இடத்துல போடுறாங்கன்னா அப்போ இங்கே நாலாவது இடத்துல போடுங்க, ஆனால் ரெண்டாவது மூணாவது ஒருத்தான ஒரு கண்டஸ்டண்டாக இருக்கும்ல, வெத்து வெட்டுங்களை தூக்கி வந்து ரெண்டு மூணுல போடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனி ஒரு பக்கம் அழுகுறாங்க, இந்த பக்கம் சபரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேடாக இருக்காரு. ஏன்னா பிரஜன் ஒரு வார்த்தை சொல்லிட்டார்ல, இந்த மாதிரி சபரி ரிவெஞ்சுக்கு தான் பார்வதி அடிச்சான் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக ரிவெஞ்சுன்னு சொன்னது பிரஜன் பண்ண தப்பு, ஆனால் ரிவெஞ்ச் இல்லை. ஆனால் அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்டாக யோசிச்சு பாருங்க. அவர் என்ன பாயிண்ட் சொன்னார்னா, அவன் வந்து ஒரு டாஸ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவன் சொல்றான், இந்த மாதிரி ஏதாவது இது ஆனா ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எல்லாம் சேஃபாக விளையாடுங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, யாரும் பக்கத்தில் வராதீங்க அப்படின்ற ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அவன் ஆரம்பிக்கிறான். ஸோ அப்படின்னும் போது அவன் இன்டென்ஷன் தெரியுது, அடிக்க போறான் தானே. அவர் கேட்குற கேள்வி என்ன, இதே சுபிக்ஷா இருந்தால் அந்த மாதிரி ஆடி இருப்பியா, இதுவே ரம்யாவா இருந்தா அந்த இடத்துல அந்த மாதிரி ஆடி இருப்பியா அப்படி. அது வந்து நியாயமான கேள்வி. அங்க பார்வதின்ற ஒரு ஆள் இருக்கிறதுனால தான் வந்து முட்டியை வச்சு அந்த முட்டு முட்டுனேன். ஸோ அப்படின்னும் போது அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சபரியை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னதுக்கு ஃபீல் பண்ணல, கில்ட்டு, அதாவது நம்ம அன்னைக்கு பண்ண தப்பு என்ன ஆக போகுது, அதுக்கு தான் அன்னைக்கே அழுதாரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சேடா இருக்கிறது காரணம் வீக்கெண்ட்ல கண்டிப்பாக ரோஸ்ட் இருக்கும் அப்படின்றது சபரிக்கும் தெரியும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு சபரி வாண்டடா அடிச்சது அப்படின்றது கிளியர். நான் சொல்றது அந்த முட்டி வந்து கண்ணில் படுது அதை சொல்ல, அதுக்கப்புறம் நடந்ததுல அது வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா வாண்டடா சபரி வேணும்னே அடிச்சாரு அப்படின்றது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து அதுல இருந்து எப்படி சொல்றது, நம்ம வந்து ஏமாத்தி தப்பிச்சு ஓடுறதா முடியாது, அவ்வளவுதான், நடந்துருச்சு, தெரியாம நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி அப்படிதான் சொல்லி ஏதாவது சமாளிச்சுட்டு போகணுமே தவிர எதுவும் பண்ண முடியாது. அது வந்து அப்பட்டமா வாண்டடா பண்றதுன்னு சபரி வந்து மாட்டிக்கினாருங்க. இப்போ அந்த கில்ட்டில் தான் சபரி வந்து மாட்டின்னு தவிக்கிறாரு. அதுவும் பார்வதி மூஞ்ச மூஞ்ச பார்க்க பார்க்க அவருக்கு வந்து தோணும், ஐயோ இது என்ன ஆக போதோ அப்படின்ற மாதிரி. இப்போ பிரஜன் சொன்னோன்னா அவருக்கு இன்னும் அஃபெக்ட் ஆயிடுச்சு. பிரஜன் எதுக்கு சொல்றாருன்னா, இந்த மாதிரி சபரிக்கு வந்து நீ ஒன்னாவது இடத்துல கொடுக்குற, அவன் ஒண்ணுமே பண்ணலன்ற, அன்னைக்கு அந்த பொண்ணு அந்த அடி போட்டு டேரக்டா அடிக்கிறான், ஸோ அதெல்லாம் கரெக்டா, அப்போ அது மெச்சூர்டான ஆள் பண்றதா, அது காமான ஆள் பண்றதா அப்படின்னு கேட்கிறாரு. வேலிடான பாயிண்ட் தான். இந்த பாயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரமா கனி இவங்க பதில் சொல்லியிருக்கணும், ஏன் சொல்ல முடியல அப்படின்றது தெரியல. எனிவேஸ் வீக்கெண்டில் அதுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த ரேங்கிங் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பான விஷயம் யாருக்கு தெரியுமா, இந்த 3 பேருக்கு தான். ஏன்னா என்ன யாவனை எத்தனை போய் முதல்ல போட்டாலும் கண்டிப்பாக மிச்சம் இருக்கவன் கத்த தான் போகிறான், கடைசியாக இருக்கவன் கத்த தான் போகிறான், இது வந்து மாற்றமே இருக்காது. ஆனால் இந்த 3ல 2 நின்னுதுங்களே, அந்த 2 தான் எல்லாருக்குமே ரொம்ப இரிட்டேட் ஆனது. சுபிக்ஷா அங்கே நின்னது தான். அடுத்த வாரம் இந்த வாரம் வெளியே போக வேண்டிய ஒரு பீஸ் எடுத்துன்னு வந்து நீங்கள் வந்து ரெண்டாவது பிளேஸ் கொடுக்குறீங்க, அடுத்த வாரம் நாமினேஷன்ல கெமி வந்தா கெமி வெளியே போயிடும். இந்த ரெண்டு பீஸுங்களையும் ரெண்டாவது மூணாவது நிப்பாட்டுறீங்கன்னா உங்க அறிவு கூர்மை எந்த அளவுக்கு இருந்திருக்கு. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருக்கிறது தான் இங்க வந்து கரெக்டா இருக்கிறது, ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது தான் இங்க கரெக்டா இருக்குது. சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதாவது அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கலப்பணும்னா சைலண்டா பாத்தீங்கன்னா வியானா ஏதாவது சொன்னா அதோட பிரச்சனையை கலப்பும். இதுதான் மெச்சூரிட்டி லெவலில். மெச்சூரிட்டி லெவல் இப்படி தான். இன்னொருத்தவங்க சொல்றாங்க, அதுல இருந்து ஓகே எனக்கு ஒரு டாபிக் கிடைச்சிருச்சு, ஓகே வியானா வியானா நீ கேளு சுபிக்ஷா கேளு, இப்போ போய் கேட்கறேன் பாரு வியானா கேட்கறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்பாங்க. இதுதான் இவங்களோட மெச்சூரிட்டி லெவலு. இந்த வியானா சுபிக்ஷா இந்த ரெண்டு கேரக்டருக்கும் பண்ற அட்டூழியங்குது எப்பா முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான எபிசோடு ஓவராலாக பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்ன ஃபைனலாக இது பெரிய அவங்க பேர் என்னது விஜே பார்வதி, அதுக்கடுத்து எஃப்ஜே திவாகர், இவங்க மூணு பேரையும் தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. அது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு ஜெயிலுன்னு பார்வதி வாயை பொளக்குறா, என்னது ஜெயிலா அப்படின்ற மாதிரி. ஏன்னா வெற்றி பெற்றுட்டோம் நம்ம டாஸ்க்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கூட அந்த சந்தோஷத்தை விடாம டக்குன்னு பார்த்தீங்கன்னா தூக்கி ஜெயிலில் வச்சது பார்வதியால் அக்செப்டே பண்ண முடியல. எனிவேஸ் ஒரு சேட் டே தான். இதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் இன்னும் புலம்புவாங்க, செத்தாண்டா சபரி அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.